அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. நான் இங்கே பிஏஎஸ் படிக்கிறேன். என்னோட தலைப்பு வந்து ஈ. ஈயை பற்றி சொல்லணும்னா, ஒரு ஜோடி ரெக்கை கொண்ட ஈயானது நொடிக்கு ஆயிரம் தடவை தன் சிறகை அடிக்கும் தன்மை உள்ளது. ஈயின் ஒவ்வொரு கூட்டு கண்களிலும் நான்காயிரம் லென்ஸுகள் உள்ளன. மென்று தின்னும் பற்கள் ஈக்கு கிடையாது. புரோபோசிஸ் என்கிற ஸ்பாஞ்சால் ஒன்று உறுப்பில்தான் ஈ உறிஞ்சி சாப்பிடும். சாலிடான ஃபுட்டை அதோட உமிழ்நீரை பரவி அதை கரைத்து அதை உறிஞ்சி அதை சாப்பிடும். ஈ மணிக்கு ஐந்து கிலோமீட்டர் அளவில் பறக்கும் திறமை உள்ளது. டீ காஃபில் ஈ விழுந்து விட்டால் அதை நம் நன்காய் முக்கி எடுத்து போட்டுட்டு குடிக்கணும். ஏன்னா ஒரு ரெக்கையில் விஷம் இருக்குது, இன்னொரு ரெக்கையில் அதுக்கான மருந்து இருக்குது. அல்லாஹு தாலா வந்து ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன் ஈ கிட்ட ஒரு பொருள் போயிடுச்சுன்னா அந்த பொருளை நம்ம திருப்பி வாங்க முடியாதுன்னு அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.